இந்த ஜான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. அதுலேயும் இந்த டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட்குள்ள ஒரு அஞ்சாறு ஸ்மார்ட் ஃபோன்ஸ் லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு அண்டர் தேர்ட்டி கேக்குள்ள ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வந்து அதுவும் கேமரா ஓரியன்டா இல்லைனா கேமிங்காக ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும் எந்த ஸ்மார்ட் ஃபோன் வாங்கலான்னு. அதை கிளாரிஃபை பண்ற விதமா தான் இந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்மார்ட் போன் வந்து கேமராக்கு செட் ஆகுமா இல்ல கேமிங்க்கு செட் ஆகுமா அண்ட் எந்த பிரைசிங்ல வரப்போகுது அப்படின்ற எல்லாத்தையும் நான் டீட்டெயிலா சொல்ல போறேன். கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. ஸோ நம்ம வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா நான் உங்க பிரியா பாண்டியன், இது உங்க டெக்ஸ்ட்ரீம் சேனல். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த டுவெண்ட்டி டு தேர்ட்டி தௌசண்ட்குள்ள உள்ள ஸ்மார்ட் போனை நம்ம எப்படி வந்து லிஸ்ட் அவுட் பண்ண போறோம்னு பாத்தீங்க அப்படின்னா அதோட பிரைசிங்கை வச்சுதான். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம லிஸ்ட்ல இருக்க ஸ்மார்ட் போன் வந்து Poco X six five G. So இந்த ஸ்மார்ட் போனோட ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் அண்ட் ஃப்ளிப்கார்ட்ல இதுல ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதோட கீ ஃபீச்சர்ஸை நம்ம குயிக்காக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இதோட ப்ராசர் வந்து seven S gen two processor வந்து யூஸ் பண்றாங்க. And display one point five K resolution உள்ள six point six seven inch AMOLED display, one twenty hertz refreshing rate, camera triple rear setup கொடுத்துருக்காங்க, sixty four plus eight plus two. Next battery five thousand hundred M A H, sixty seven watts turbo சார்ஜிங்கோட. இந்த Poco X six five G வந்து கேமிங் ஓரியன்ட் ஸ்மார்ட் ஃபோன் தான். ஏன்னா இதுல கொடுத்துருக்க ப்ராசர் வந்து seven S gen two processor, இது எயித்து ஜென் ஒன் ப்ராசருக்கு ஈக்குவலான ப்ராசர், அதுவும் இந்த பட்ஜெட்டுக்கு. ஸோ வேற என்னெல்லாம் கேமிங்காக கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா வைல்டு பூஸ்ட் கேமிங் ஆப்டிமைசேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி கேமிங்காகவே நிறைய எக்கச்சக்க ஃபீச்சர்ஸ் வந்து இந்த போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ஃபைவ் ஜில வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனை பத்தின டீடைல் வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனல்ல ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். கார்டு வந்து நான் லிங்க்ல கொடுக்குறேன், வேணா போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ ஒரு டபுளா இருக்கும். நீங்க கேமிங்காக அதுவும் இந்த டுவெண்ட்டி தௌசண்ட் பட்ஜெட்ல வந்து ஒரு நல்ல ஸ்மார்ட் போன் பாக்குறீங்க அப்படின்னா இந்த Poco X six five G smart phone வந்து நீங்க கன்சிடர் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது ரெட்மி நோட் தேர்ட்டீன் ப்ரோ தான். இந்த ஸ்மார்ட் போனோட பிரைஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் and ஃபிளிப்கார்ட்ல offer பிரைஸா twenty four தௌசண்ட்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதோட கீ ஃபீச்சர்ஸ், ஃபர்ஸ்ட் இதோட ப்ராசர் வந்து seven S gen two processor use பண்ணிருக்காங்க. One point five K resolution உள்ள six point six seven inch AMOLED display, one twenty hertz refreshing ரேட்டோட triple rear setup camera, primary camera வந்து two hundred mega pixel with O I S ஸ்டெபிலைசேஷனோட கொடுத்துருக்காங்க. Remaining cameras eight plus two, five thousand hundred M A H battery, sixty seven watts charger கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து கேமிங் பிளஸ் கேமராக்கு செட் ஆகும். ஸோ கேமிங்க்கு வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே தான் போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ஃபைவ் ஜியில் யூஸ் பண்ண அதே ப்ராசர் தான் seven S gen two processor. இது வந்து எயிட் ஜென் ஒன் ப்ராசருக்கு ஈக்குவலான ப்ராசர். அண்ட் கேமராவும் பார்த்தீங்க அப்படின்னா primary camera two hundred mega pixel கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கும் இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கும் கிட்டத்தட்ட எல்லா ஃபீச்சர்ஸுமே சேம் தான். கேமரால மட்டும் தான் அந்த பிரைமரி கேமரா மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
பட் இந்த போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ஃபைவ் ஜில கொடுத்த அந்த அடிஷ்னல் கேமிங் ஃபீச்சர்ஸ்லாம் வந்து இந்த ரெட்மி நோட் தேர்ட்டீன் ப்ரோல கிடையாது. ஆனா இந்த smartphone வந்து கேமிங்க்கும் கேமராக்கும் கண்டிப்பா செட் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்ல இருக்க smart phone Poco X six Pro தான். இந்த ஸ்மார்ட் போனும் போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ஃபைவ் ஜியும் வந்து சிமிலர் ஃபீச்சர்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே அண்ட் கேமரா வந்து சேம் தான். அண்ட் பேட்டரி பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்லைட் சேஞ்ச் தான். ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் கொடுத்துருந்தாங்க அந்த போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ஃபைவ் ஜில. இதுல வந்து five thousand M A H and sixty seven watts தான் கொடுத்துருக்காங்க. இதுல ப்ராசர் மட்டும் MediaTek Dimensity eight thousand three hundred ultra கொடுத்துருக்காங்க. இன்னுமே கேமிங்கை பெட்டர் பர்ஃபார்மன்ஸோட விளையாட முடியும். மற்றபடி இந்த போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ஃபைவ் ஜில கொடுத்த அந்த கேமிங் ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த ஸ்மார்ட் போன்லயே கொடுத்துருக்காங்க. இதோட பிரைசிங் வந்து twenty seven thousand, but Flipkart offer ப்ரைஸா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க கேமிங்க்கு ஒரு பெஸ்ட் smartphone, அதுவும் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பட்ஜெட்ல பாக்குறீங்க அப்படின்னா இந்த போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ப்ரோ வந்து ஒரு வேல்யூ ஃபார் மணியா இருக்கும். Next Oppo Reno eleven five G தான். இந்த smart phone full and full ஒரு கேமரா சென்ட்ரிக் smartphone தான். ஸோ கேமரான்னு சொல்லும் போது இதுல ட்ரிபிள் ரியர் செட்டப் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபிஃப்டி மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க, eight mega pixel plus thirty two mega பிக்சலுக்கான telephoto lens. இதுல எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா சோனியோட சென்சார் தான் யூஸ் பண்ணிருக்காங்க, இன்க்ளூடிங் இந்த தேர்ட்டி டூ மெகா பிக்சலுக்கான செல்ஃபி கேமரால கூட. அது மட்டும் இல்லாம six point seven full H D plus three D curved AMOLED display with one twenty hertz refreshing ரேட்டோட five thousand M A H battery capacity, eighty வாட்ஸ்க்கான super VOOC charger கொடுத்துருக்காங்க. ப்ராசர் பாத்தீங்கன்னா MediaTek Dimensity eight thousand two hundred processor. So features எல்லாமே வந்து சூப்பரான ஃபீச்சர்ஸ். இந்த smartphone வந்து full and full camera centric smart ஃபோனாக தான் வந்து ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைசிங் பார்த்தீங்க அப்படின்னா இது இப்போதான் ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ளிப்கார்ட்ல இதுக்கான ப்ரீ புக்கிங் தான் போயிட்டு இருக்கு. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து தேர்ட்டி தௌசண்ட், ஆஃபர் ப்ரைஸ்லாம் போக டுவெண்ட்டி செவன் தௌசண்ட்க்கு இந்த ஸ்மார்ட் ஃபோனை நீங்க வாங்கிக்கலாம். ஒரு கேமராக்காக ஒரு பெஸ்ட் smartphone இந்த டுவெண்ட்டி செவன் தௌசண்ட்ல வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஓப்போ ரெனோ லெவன் வந்து நீங்க கன்சிடர் பண்ணலாம். Next Redmi Note thirteen Pro Plus. இந்த ஸ்மார்ட் போனும் இந்த ப்ரோல இருக்க ஃபீச்சர்ஸும் பாத்தீங்க அப்படின்னா சிமிலரா தான் கொடுத்துருக்காங்க. அதாவது டிஸ்பிளே வந்து சேமா தான் இருக்கு, பட் கர்வ்டு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அண்ட் கேமராவும் பாத்தீங்க அப்படின்னா சிமிலரா தான் இருக்கு. பேட்டரி மட்டும் வந்து ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் கொடுத்துருக்காங்க, அதுல ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒன் டுவெண்ட்டி வாட்ஸ்க்கான சார்ஜிங் சப்போர்ட் இதுல கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ராசர் வந்து மீடியா டெக்கோட Dimensity seven thousand two hundred ultra processor. So இந்த smartphone வந்து ஆவரேஜா கேமிங்க்கும் கேமராக்கும் வந்து செட் ஆகுற smartphone தான். இந்த ரெட்மி நோட் தேர்ட்டீன் ப்ரோ பிளஸோட பிரைசிங் பாத்தீங்க அப்படின்னா ஃபிளிப்கார்ட்ல தேர்ட்டி டூ தௌசண்ட்க்கு வந்து போட்டிருக்காங்க. ஆஃபர் பிரைஸ்லாம் போக தேர்ட்டி தௌசண்ட்க்கு நீங்க இந்த போனை வாங்கிக்கலாம். இந்த ரெட்மி நோட் தேர்ட்டீன் ப்ரோ விட பெட்டர் பர்ஃபார்மன்ஸ், ஒன் டுவெண்ட்டி வாட்ஸ்க்கான fast charging support, curve display, அதுக்கப்புறம் டிசைன், இதுக்காக மட்டும் நீங்க இந்த smartphone வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ரெட்மி நோட் தேர்ட்டீன் ப்ரோ பிளஸ் வந்து கன்சிடர் பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு கேமிங்க்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு smartphone வேணும்னு நினைச்சீங்கன்னா போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ப்ரோ வந்து நீங்க கன்சிடர் பண்ணலாம். கேமராக்காக மட்டும் ஒரு smartphone வேணும்னு நினைச்சீங்கன்னா Oppo Reno eleven five G வந்து கன்சிடர் பண்ணலாம் இந்த அண்டர் தேர்ட்டி கேல. இந்த அஞ்சு ஸ்மார்ட் போன்ல எந்த smartphone பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த ஸ்மார்ட் போன்ஸ் பத்தின டீட்டெயில் வீடியோ வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனல்ல ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். லிங்க் வேணும்னா கார்டில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. அண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல நியூ டெக் அப்டேட்ஸ் பற்றிய தகவல்கள் தெரியும்னா நம்ம டெக் ஸ்ட்ரீம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளை செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.